அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஆடி மாதம் கிரகநிலையை பார்க்கும்போது ஒரு சுக்கிரன் மட்டும்தான் ஆடி பதினாறு, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சிம்மத்துக்கு வருவார். மற்ற இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் மூவால. அப்படின்னு கேட்டேன்னா அந்த ராகு ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் இருப்பார், சனியினுடைய கால் நிற்கிறார் உத்திரட்டாதி. அதே சனீஸ்வரர் கும்பத்தில் இருப்பார், வக்கரத்தோட ராகுவோட சதயத்தில் நிற்பார். அவர் என்ன நம் யாரு மேலே நம்பிக்கையே கிடையாது அவருக்கு. அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுட்டு இருக்காருங்க. சனீஸ்வரர் வந்து யாரையும் விட மாட்டார். இன்றைக்கும் பிள்ளையார் அலைஞ்சிட்டா இருக்கார். அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த முக்கியமாக கூடிய இந்த குருவும் செவ்வாயும் ரிஷபத்தில் இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மாறவேல பாருங்கள். அதே சூ சூரியன் ஆடி மாதம்னால சூரியன் கடகத்தில் இருப்பார், கூடயே புதனும் சுக்கிரன் இருப்பார். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் ராகுவும் கேது கன்னியில் இருப்பார். இதுதான் இந்த ஒரே ஒரு சுக்கிரன் மொத்தம் பதினாறாம் தேதி, ஆடி பதினாறாம் தேதி, ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மெதுவாக சிம்மத்துக்கு வருவார். அந்த சனீஸ்வரனோட தொடர்பு கொள்கிறார், இன்டிமேசி. இதுதான் இந்த மாதம் ஆடி மாதத்தில். ஏன்னா ஆடி மாதம் ஃபுல்லாக பீஸ்ஃபுல், அமைதியான மாதம், ஆனந்தமாக இருக்கும். இடம் இந்த சுச்சுவேஷன் வரும்போது இந்த வெப்பங்கள்லாம் அதிகம் இருக்காது, குளு குளுன்னு இருக்கும், மனசு ரம்மியாக இருக்கும். தர்ம சங்கட கஷ்டங்கள்லாம் நிறைய மனசில் போட்டு வாட்டு வாட்டு வாட்டி இருக்கும். ஒரு இம்சை அதெல்லாம் காணாம போடும். கிளியராக இருக்கும், மைண்டு தெளிவாக இருக்கும். இளவேநீர் காலம்னு பேர், அனுபவியாக அனுபவிக்கலாம். மழை வேண்டிய அளவுக்கு மழை இருக்கும், குளிர்ச்சி இருக்கும், ஏசியெல்லாம் போட வேண்டாம், நல்லா நல்லா அருமையாக இருக்கும். வெளி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் அரசுகள் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. ஒழுங்காக இனிமேல் நாட்டை ஆளுவோன்னு ஆளுவாங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய உங்களுக்கு அந்த மாதத்தில் வரக்கூடியது நல்லா அனுபவிக்கலாம். கையில் காசு தங்கும், முதல்ல சொல்கிறேன், அதையும் சொல்லிவிடுறேன். நாலு காசு கையில் தங்கும். தர்மகாரியம் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும், பரவாயில்ல. இதெல்லாம் வரும்போது இந்த ஆடி மாதம் ஒரு பொன்னான காலம். இந்த காலத்தில் வரும்போது நம்மளுடைய தேவைகள்லாம் உறுத்தாகும் இல்லையா? எவ்வளவோ ஆ பண்டிகை பண்டிகைகள்லாம் வரக்கூடியது, அனுபவிக்கக்கூடிய மாதம். நம்ம தேவைகள்லாம் வரும்போது எப்படி அனுபவிக்கணும் அப்படி பார்த்தோன்னா, உண்ண உடு உடைக்க எல்லாமே கிடைக்கும், கடன் உபாதை இருக்காது. இன்னொரு பியூட்டி என்னென்னா, நிரந்தரமாக ஜீவனம் கிடைக்கும். அண்ணா நமக்கு வேண்டிய அளவுக்கு தேவைகள்லாம் நிறைய வாங்கிக்க முடியும். கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் எல்லா காரியம் சுலபமாக முடியும். இப்படிலாம் அமைப்பு உண்டாங்க. அது வருது பாருங்கள் இந்த மாதத்தில். நீ ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, சுக்கராச்சாரியார் முக்கியம் துலாத்துக்கு, சனீஸ்வரன் முக்கியம், அப்புறம் வந்து அந்த துலாத்துக்கு வந்து புதன் முக்கியம். இது எதுக்கு இந்த பேர் மூணு பேர் முக்கியம் முக்கியன்றீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம சம்மந்தப்பட்டது நம்ம நண்பர்களோ, நம்ம நமக்கு வேண்டிய பாத்தியங்களோ, நமக்கு வந்து நமக்காக உழைக்கிறவங்களோ, நமக்காக பாடுபடுறவங்களோ, நம்ம குடும்பத்து அதுதான் நான் ஃபஸ்ட்டு பீரியட் கொடுப்போம். ஆ நம்ம லைஃப்பில் குழி பற்றவனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுக்கணும் இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம நமக்கு கூட அனுகூலமாக இருக்கிற யாராக இருந்தாலுமே நமக்கு பொறுத்து இந்த இந்த மூணு பேர் தான் துலாத்துக்கு. அப்படி மூணு பேர் அனுகூலமாக இருந்து இது வரைக்கும் துலாத்தில் என்ன பண்ணாங்க சாதனை? ஒன்றுமே பண்ண முடியல. சாதனை பண்ணாட்டாலும் துலா துலா சாதனை பண்ணுவோம், எல்லாதும் ஒன்று தான். துலாத்தில் வந்து நம்ம வட்டாமல் ஒன்று அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த இந்த அமைப்பில் இருக்கும்போது பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வரர் அவர் வீட்டிலேயே உட்கார்ந்து தான் இருக்கார், ஒரு பிரச்சனையும் இல்லை. கும்பத்திலேயே ராகு தொடர்பு கிடச்சிருக்கு. ராகு வந்து ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு கே ராகா வீட்டில் உட்காந்து ராகு, உங்களுக்கு ராகுலாம் யோகாதிபதி, சனீஸ்வரன் யோகாதிபதி, கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு. அதனால் சனீஸ்வரன் ஆறாம் வீட்டு சனியில் மருத்துவன உலகத்துக்கு சனீஸ்வரன் ஒருத்தந்தான் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குறான். இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. உழைப்பு இல்லைன்னா போச்சு கோவிந்தா. சனீஸ்வரன் உழைப்பு இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டிலேருந்து எத்தனை பேர் வெளிநாடு தான் வேலை போகணும். அங்கே போய் வேலை சம்பாதிச்சு அவங்கள நல்லா வச்சுட்டு அதில் அந்த வரக்கூடிய ரெம்யூனரேஷனை நம்ம கொண்டுறாங்க. அவன் முதல் போட்டு எதுவும் பண்ண போகல, நம்மளே முதல் போட்டு பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் வந்திருக்கு. ஆடி மாதத்துலேருந்து துவந்துருத்து. இனிமேல் we are number one இந்த வேர்ல்டில், பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியில், பிஸ் டிரான்சாக்ஷனில். அதனால் யாராக இருந்தாலும் எப்படி மேலே வரலாம். ஏதோ என்னோடய அந்தஸ்துக்கு இந்த பொட்டி கடை வச்சேன்னா, இந்த பொட்டி கடை வச்சா கூட பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பெரிய ஸ்டாஃப் ஆகி பெரிய லெவல் ஆகி ஷோரூம்லாம் வெளியே வச்சு அங்கங்கே கோடவுன்லேருந்து எல்லாம் வச்சிருவீங்க, பெரிய பெரிய ஸ்தாபனத்துக்கு ஆகிடுவீங்க. அந்த அதுதான் புளியார் சொல்லி போட்டிருக்கு ஆடி மாதத்தில். துலாத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே டிசைனிங் அத்தாரிட்டிஸ் அவங்கெல்லாம் இதை என்ன பண்ணுவாங்க, டீச்சிங்லேருந்து கலை ஆர்ட் எல்லாமே ஒன்று, எல்லாமே எதுவுமே கலையாக நுணுக்கமாக செய்யக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. ரெசிபிஸ், சமையல், நம்ம ஊரில் சமையலுக்கு என்ன பஞ்சம், ஹோட்டலுக்கு என்ன பஞ்சம், ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணோம், மேக்கப் சம்மந்த விஷயங்கள் என்ன பண்ணோம், ஆடை ஆபரணம், மணி மந்திர ஔஷதங்களுக்கு என்ன சம்மந்தம் விஷயங்கள் என்ன, எத்தனையோ இருக்குது. அத்தனை ஆர்ட் டிராயிங் டிசைனிங் அத்தாரிட்டி இப்போ தான் இதெல்லாம் இது வந்து எல்லாமே நெட்ஒர்க் இருக்காங்க. அதனால் எல்லாத்துலேயுமே கெட்டிக்காரங்க. மியூசிக்கு, டீச்சிங்கு இதெல்லாம் இருக்குது, ப்ரொஃபஷனல் சம்மந்தப்பட்டது. ஸோ ப்ரொஃபஷனல் சம்மந்தம் எல்லாமே இதுவாளுக்கு வந்து இன்னொருத்தர் எதிர்பார்க்கவே வேண்டியதில்லை. இன்னொருத்தர் எதிர்பார்க்கறதுன்னா கஸ்டமர் சொல்கிறோம், அவங்க அத்தனை பேர் நம்ம ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த ஈர்ப்புனால் நிறைய உங்களுக்கு ட்ரான்ஸ் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை, செல்ஃப் ஸ்டைடு எல்லாத்துலையும் நீங்கள் வரலாம்.
நாலு லைசன் ஒர்க் நன்னா பண்ணலாம். எல்லாத்துலேயுமே தொடர்பு, பப்ளிக் தொடர்பு நிறைய உண்டாகும். அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சொல்லி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் தத்தை மாற்றிக்க முடியும், கொள்ள முடியும், அப்படி மூவ்மெண்ட் பண்ண முடியும். என்னென்ன கேட்டகரிஸ் பண்ணணும் அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பொறுத்து விவசாயத்துலேருந்து, ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து, விளைபொருள்லேருந்து, ஃப்ரூட்ஸ் ஜூஸ்லேருந்து எத்தனை விலை எத்தனை விஷயம் இல்லாமல் அத்தனை நீங்கள் பண்ணலாம். அது பேக்கேஜ் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணலாம், பண்ண முடியும். அது வெளிநாடு தொடர்புனால நிறைய நீங்கள் பண்ணலாம். பேக்கேஜ் இண்டஸ்ட்ரி இப்போ தான் இருக்குது. ஒன்று ஒன்று இந்த பேக்கேஜை வச்சு பார்க்கும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்குது. அந்த ஃபினிஷிங் அதெல்லாம் நம்ம நம்பர் ஒன்றாயிடும் வேர்ல்டு லெவலில். நமக்கு அந்த புத்தி முதல்ல இல்லை, இப்போ தான் வந்திருக்கு எல்லாம் லேட்டஸ்ட்டாக தான். இல்லைன்னா அந்த புத்தி இருந்ததுன்னா நம்ம இன்றைக்கும் பணக்காரன் இருப்போம். இது ரெண்டு பேக்கெட் வச்சு இந்த மூவாயிரரூவா ரெண்டாயிரரூவா விற்கிறோமா, அதுவே இங்கே பரு பத்து ரூபாய் கூட விற்க மாட்டேங்குது இது பொருள். அதை அந்த அதான் டிசைன் அத்தாரிட்டிஸு அந்த மோகத்தை உண்டாக்குறதுக்கு நம்ம ஊரில் எல்லாம் வந்தாச்சு டிசைன். ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு ஆற்றலை தன்னு காட்டுப்பீங்க, ஒரு முத்திரை செலுப்பீங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திலேருந்து, தனி குடும்பத்திலேருந்து, ப்ரொஃபஷனல்லேருந்து எல்லாருக்குமே ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் அந்த மாற்றங்கள் விருத்திக்கு உண்டான மாற்றங்கள். தைரியமாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வரக்கூடிய கஷ்ட நஷ்டமோ நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அது ஃபேஸ் பண்ணி நல்லா தான் வரக்கூடாது. அது அந்த மனத்தை அந்த விவேகம் வரணும், எண்ணம் வரணும். அது இந்த உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு கையில் கைட் பண்ணி கூத்திக்கிட்டு வர அந்த மாதம் அப்படி என்ன சாதனை பண்ணிட்டு போகிறோம்? அதெல்லாம் உடனே ஒரே நாட்டில் உடனே கோடி ஆக முடியாது, அது சொல்லிக்கிறோம். ஆனால் கோடீஸ்வரனான முயற்சி ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருப்பீங்க. பல வியாபாரத்துலேருந்து, சொல்கிறதுலேருந்து, எத்தனை வகைகள்லேருந்து, அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பண்ணிட்டு இருப்பீங்க. இத்தனை நாளாக இப்போ ரிசல்ட்டு பலன் கொடுக்கும் இந்த மாதத்துலேருந்து. ஏன்னா அயனம் மாறுறது, அதுக்காக சொல்கிறது. ஸோ எல்லாத்துலேயுமே பொறுத்த வரைக்கும் சுக்கராச்சாரியார் அப்புகானா இருக்கார், உங்களை தொடர்பு சூரியன் இருக்கார் இந்த மாதம், புதன் இருக்கார். சூரியன் புதன் ஒன்றா கொள்வார். எங்கே உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டில் பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்கார். பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு என்ன குறைச்சல்? துலாத்துக்கு கடகத்தில் பத்து அப்புறம் பதினொன்று. ஸோ ஒன்பதாம் வீட்டு அதிகாரி பத்தாம் வீட்டில் உட்காந்துக்கிறது, பத்தாம் வீட்டு அதிகாரி பதினொன்றாம் வீட்டில் உட்காந்துக்கிறது, பதினொன்றாம் வீட்டு அதிகாரி பத்தாம் வீட்டில் உட்காந்துக்கிறது. இதெல்லாம் வந்து அந்த எந்த அந்த க்ஷணத்தில் வரக்கூடிய விஷயங்கள் வரும்போது சூரியன் சந்திரனும் சத்தம் பண்ணால் வீடு மாற்றிப்பாங்க. அந்த ஒரு நாள் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, சூரியன் வீட்டில் சந்திரன் உட்காந்துருப்பான். அந்த போ கரெக்டாக உத்தரத்தில் போக முடியும் போது ஆடி மாதம் போகிறவங்க அதை வேடிக்கை போகிறேன். ஒன்றா உட்காந்து ஜாலி மாதம் ஃபுல்லாக இருக்கலாம்ல, என்ன அது பாரு உத்தரத்தில் ஒன்றாம் வார்த்தைக்கிறான். கரெக்டாக ஆடி மாதம் வந்து உத்தரம் ஒன்றாம் மாதம் முடிச்சுட்டு அங்கே போ. அந்த ஒரு நாள் போதும் உங்களுக்கு. சூரியன் ஒரு நாள் கொடுத்தா போகிறதா?
சந்திரன் சூரியன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன குறைச்சல் அப்போ இல்லையா? ஆ லாபத்தில் பத்து பதினெட்டு தொடர்புடைய அமைப்பு உண்டாக்கிறது. ஒம்பது பத்து எப்போதுமே நம்ம எல்லாம் வந்தாலுமே நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வச்சுருக்கான். ஒருத்தரும் இந்த வருஷத்தில் ஃபுல்லாக ஜீவனம் இல்லாமல் இருக்க முடியாது. கடன் தொல்லை இருந்ததெல்லாம் அது க்ளீனாக க்ளியர் ஆகிடும். புதுசு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் கடனெல்லாம் வாங்குவாங்க தவிர ரொட்டேஷன் நிறைய வருதுனால கடன் அடைஞ்சிரும். வியாபாரிகளுக்கு ரொட்டேஷன் நிறைய பணம் வந்தால் போது கடன் எவ்வளோ இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, அடிச்சிடுவாங்க கடன். அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதனால் எந்த துறையில் எங்கேருந்து ஹெல்டப் அங்கே ஹெல்டப் ஆகி நிற்கும். நமக்கு வேண்டிய நேரத்தில் டிமாண்ட் இருக்கும், செயல்படுறதுக்கு பணம் கொடுக்கணும், கொள்ளணும், வரணும்னா பணம் ரொட்டேஷன் ஆகுது, கடன் அதிகமாக வட்டிக்கு வாங்கணும், இதெல்லாம் தேவையில்லை. இப்போது வட்டிக்கு அதிகமாக வாங்கி கடன் அடைக்க தேவையில்லை. ரொட்டேஷன் உங்கள் கையிலேயே நிறைய பணம் இருக்கும். இத்தனை நாள் அந்த அந்த ஐடியா யாருக்குமே இல்லை. கூடுமான வரைக்கும் பிளாக் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஐடிக்கு வாங்குற சிஸ்டத்தில் ஒரு பேடு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ்யூஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அது எந்த காலத்தை அடைக்க போகிறீங்க? அதனால் அந்த தப்பான ஒரு சிஸ்டம் அது. அன்றைக்கி போட்டு அன்றைக்கி எடுக்கிறதுனா அந்த வட்டிக்கு வாங்குறதுனா அது மாதிரி வேறு. அது கமிஷன் ஏஜென்சி பண்ணுவான். நீங்களே மேனேஜ் பண்ணி நீங்களே பண்ணி பண்ணி நீங்களும் சம்மந்தப்பட்ட வீட்டில் சிறு தொழில் பண்ணுறவங்களாம் அந்த மாதிரி பண்ணினா பெரிய லாபத்து தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்குறது மட்டும் இல்லை, ரொட்டேஷனுக்கு பணம் வந்து நாலு வை பல பல்முனை திட்டத்தில் எல்லாத்தையும் உங்களுக்கு வியாபாரத்தில் கொடுப்பான். அதனால் இதில் வர ஆப்பர்ச்சுனிட்டி போட்டு க்ரியேட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இதுக்கு நிறைய ஆட்கள் தேவைன்னா உங்கள் உறவுகள்லாம் மறுபடியும் சேரும், அந்த உறவுகள் சேரும், நண்பர்கள் ரொம்ப ஒத்துழைப்பாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலாத்தை பொறுத்த வரைக்கும் ஒம்பது பத்து பதினொன்று மூணு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்குது. எட்டாம் வீட்டு அதிகாரி சுக்கராச்சாரியார் நினைக்கிறீங்க. சுக்கராச்சாரியர் எட்டாம் வீட்டு அதிகாரம்னா ஜன்மத்துக்கு சம்மந்தப்பட்டது தானே, புரியுங்களா? அதனால் வந்து எட்டாம் வீடு ஆகிட்டாரே அப்படின்னு நினைக்காதீங்க. அது தப்பான ஒரு மைண்ட் அது. அப்புறம் ஜென்மத்துக்கு கொடுத்துருக்கு எட்டாம் வீடு. உங்களுடைய உழைப்பை பிறருக்கு கொடுத்து அதன் மூலம்தான் வரணும். நானே எனக்கு ஆக மாட்டேன், மற்றவங்களுக்காக வாழ்க்கையை கொடுக்கறதுன்னு உணர்த்ததுக்கு தான் சுக்கராச்சாரியார். சுக்கிரன் தான் அத்தனை கலைகள், டேஸ்ட்டு சுகம் எல்லாமே உண்டு. அதெல்லாம் வாழ்க்கையில் அனுபவ ரசனைகள் அத்தனையும் சுக்கிரன் தான் கொடுக்கணும். உனக்கு கிடையாது, எல்லாரும் கொடுக்கணும். அதை கொடுத்து தான் நீ அனுபவிக்கணும் அப்படின்றது தான் எட்டாம் வீடு கொடுத்துருக்கு சுக்கிரனுக்கு. துலாத்துக்கு எட்டாம் வீடு சுக்கிரனே கொடுத்து காரணம் இன்னொருத்தர் சந்தோஷப்படுத்திய வாழ்க்கையில் தான் நீங்கள் வர முடியும். அதனால் உங்களுடைய செல்வம், சேட்டஸ், அந்தஸ்து, புகழ் என்னென்ன உண்டோ அதெல்லாம் விருத்தி அடையும், குடும்ப விருத்தி அடையும். கலை தொடர்புகள் எல்லாமே மற்றவங்களுக்காக தான் வாழ்வாங்க தவிர தனக்காக வாழ முடியாது.
அதே மாதிரி ஆறாம் வீட்டு அதிகாரியாக இருக்கக்கூடிய சு ரிஷபத்துக்கு ஆறாம் வீட்டு அதிகாரியாக இருக்கக்கூடிய அதே சுக்கிரா சுக்கிரனா ரிஷபமும் அப்படி தான் வேகமாக இருக்கும், தவிர சொத்து கடனாகவே இருக்கும். அமைப்பு பாருங்கள், கடனை கொண்டு வச்சிடும். எப்போதுமே ஆசைகளும் போக மோகங்கள் அதெல்லாம் வரும்போது இன்னதான் அளவுன்னு கிடையாது, அது உங்களை முழுக முழுக வச்சிடும். அதுதான் அதுதான் அந்த அமைப்பு, இந்த காலபுருஷன் அமைப்பில் இது வச்சுருக்கு. அது சனீஸ்வரன் முதல்ல பாருங்கள், ரெண்டு பன்னெண்டு தான் வச்சுருப்பான். ஏன்? அது என்றைக்கும் முழுகவே முழுகாது. அதுக்காக சூரிய சந்திரன் பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், முழுகவே முழுகாது. அப்படி சொன்னால் ராகு பிரளயம்தான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அனலைஸ் பண்ணி தான் வச்சுருக்கு. இந்த மாதம் அயனம் மாறுறதுலேருந்து உங்கள் வாழ்க்கை டேர்னிங் பாயிண்ட் ஃபுல்லாகவே மாறுதல் வரும். இப்படியே குண்டு சொட்டு குதிரை ஓட்ட முடியாது. இனிமேல் உழைச்சானோ சம்பாதிச்சானோ நான் உழைப்பு பயனுள்ளதாக இருக்கும், அந்த விஷயம் இருக்கும். குழந்தைகள் திருமணம் ஆகலைன்னா க படபடன்னு கல்யாணம் ஆகிடும். எதிர்பார்த்தபடி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கல்யாணம் முடிச்சிடும். பொருள், பணம், வசதி, வாய்ப்பு, வீடு என்னென்ன வரும் அது வந்துடும். எப்படி ரொட்டேஷன்லேயே வரும். அந்த பணத்தளவுக்கு பண ரொட்டேஷன் உண்டாகும், கடன் உண்டாகும், வாய்ப்புகள் உண்டாகும், அது அடைக்கிறது வழி உண்டாகும். இதெல்லாம் ஒரு அமைப்பு, டீம் ஒர்க்கு. அந்த நேரம் வந்ததுன்னா எல்லாருமே நேரங்காலம் வந்துட்டுனா கூடி வந்தோடனே எல்லாம் சிறப்பாக நேரங்காலம் கூடி ஒரு காலம்தான் இந்த மாதம் ஆடி மாதம். டான்சிங் பவுலர் அது ஆண்டி ஆடி. ஸோ அந்த ஆடி மாதத்தில் தெய்வத்தினுடைய கடாட்சி நிறைய உண்டு சொல்லி, அதுக்கு பிறகு மேலும் மேலும் இந்த விஷயத்தில் பார்க்கும்போது பூர்வ புண்ணியாதிபதி அடி வாங்கிட்டாரே, அதனால் இதை பாதகமானா பாதகங்கள் இல்லை, ரப்பர் மாதிரி இழுக்கும் ஒரு காரியம். அதுதான் இழுக்கக்கூடாதுக்காக தான் ராகு ராகு ஸ்பீட் ஆக்டர் ராகு அவருடைய தொடர்புனால உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அது ஆனால் கொஞ்சம் மெத்தனமாக இருக்காமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பயன்படுத்திக்கணும். ஆனால் தகுந்த மாதிரி சனீஸ்வரனே இருந்தாலும் பரவாயில்ல, மெத்தனமாக இப்படி ரப்பர் மாதிரி இழுத்துக்கலாம், இப்படியே போகும். ஆனால் அப்படி இல்லை, ராகுனுடைய தொடர்பு தான் மேஜர். அதனால நம்மளை தூக்கி அப்படியே கொண்டு வச்சிருவான். இத்தனோடு தான் வியாபாரம் பண்ணி காலத்தை ஓடும் போதும் போதும் நினைப்பில் இதை மாற்றி ஒரு செயல்படுத்தி உன்னை திடீர்னு இவ்வளோ ரூபா கூட வருமா அப்படின்னு சனீஸ்வரனுக்கு உதாரணத்துக்கு சனி சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் வேலைக்காரன் எம்ப்ளாயின்னு சொல்கிறேன், எல்லாருமே இந்த சம்பளத்தை மாதம் வாங்குறாங்க. திடீர்னு அவனுக்கு கூப்பிட்டு பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோன்ட்டு திடீர்னு மாதம் ஐம்பதாயிரம் தரேன்னா உடனே ஐயோ நம்ப மாட்டேன், அது என்னவோ இது ஒன்று பண்ணுவான். அந்த எண்ணத்தை டெண்டன்சி, அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வெளிப்படுத்தி உங்களையும் அப் ஹேண்ட் ஆக்கி நல்ல பெரிய லெவலில் கொண்டு வந்துடக்கூடிய மாதமாக திகழ்னு சொல்லிட்டு வாழ்த்தி அமைக்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.